உலகத்துக்கே தெரிஞ்ச பிரபலங்கள் அவங்க ஆரம்பகால வாழ்க்கையில வேலைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல அவங்களுக்கு வேலை கிடைக்கல. Jack ma Alibaba ஓட ஓனர், சைனாவில பெரிய பணக்காரர். 30 இடத்துக்கு மேல வேலை தேடி கிடைக்காம இருந்துச்சு. KFC கம்பெனில வேலை தேடி போகும்போது இவர் கூட இன்டர்வியூ வந்த 30 பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு இவரை தவிர. இப்போ சைனாவுல அலிபாபா கம்பெனி உலகத்திலேயே பெரிய கம்பெனியா இருக்கு. Walt Disney ஆரம்ப காலத்துல நியூஸ் பேப்பர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் எடிட்டர் வேலை செஞ்சிட்டு இருந்தாரு. அப்போ அவரை உனக்கு திறமையே இல்ல அப்படின்னு சொல்லி அவரை வேலையிலிருந்து அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் திறமையை உலகத்துக்கு காட்டினார். மிக்கி மூசு கேரக்டர் உருவாக்கினார். அதுக்கப்புறம் வரலாறு மாறிடுச்சு. Steven Spielberg பலமுறை University of Southern California film ஸ்கூல்ல சேர்த்துக்கவே இல்ல. இப்போ ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில இவர் ஒரு மிகப்பெரிய டைரக்டர். இந்தியாவிலேயே ஒரு பெரிய நடிகர் Amitabh bachchan. இவருக்கு அவரோட ஆரம்ப காலத்துல ரேடியோல வேலை செய்யணும் ரொம்ப ஆசை. ஆனா இவரோட குரல் காரணத்தினால இவரை All India Radio reject பண்ணிடுச்சு.